என்ன ஷாலு, நைட்டெல்லாம் தூங்கலையா என்ன?
ஆ, அப்படிலாம் இல்லை கவி, நல்லா தான் தூங்கினேன்.
ஹே, நீ யார்கிட்ட வேணா சமாளி, என்கிட்ட சமாளிக்காத, ஓகேவா? நான் நைட்லாம் உன்னை கவனிச்சிட்டு தான் இருந்தேன். சரியா தூங்கல நீ. அங்கங்க புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்த. தூக்கம் வராம ரொம்ப நேரம் வந்து இங்க மாடியில நின்னுட்டு இருந்த. காலையில எல்லாருக்கும் முன்னாடி சீக்கிரமா ஏஞ்சிட்ட. என்ன ஷாலு, என்னாச்சு?
எனக்கு சுத்தமாக தூக்கமே வரல கவி. எல்லாமே இந்த ஆனந்தை பற்றி யோசிச்சுதான்.
ஆனந்த் பத்தியா?
ஆமாம், நேற்று கார்டனை சுற்றி பார்க்க போயிருந்தோம்ல.
ஆமா.
அங்கே ஆனந்த் என்கிட்ட பேசினான். அவன் என்கிட்ட ரொம்ப பொலைட்டாக நடந்துக்கிட்டான். உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, எனக்கு தெரியுது, என்ன பிரச்சனைன்னு சொல்லுன்னு கேட்டான். கொஞ்ச நேரத்தில் நானும் அவன்கிட்ட என்னோட ப்ராப்ளமை சொல்லியிருப்பேன். அதுக்குள்ளே அவனோட தம்பி அந்த முட்டைக்கண்ணா இருக்கான்ல, அவன் வந்துட்டான். அவன் எங்களை பார்த்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோன்னு தப்பாக நினச்சிக்கிட்டான். அப்புறம் நான் அங்கேருந்து வேகமாக வந்துட்டேன்.
ஹே, என்ன சொல்ற? இதெல்லாம் எப்போ நடந்தது?
ராக்கி அண்ணாவோட தாத்தாவை ராணி அக்கா கீழே கூட்டிகிட்டு போயிருந்தாங்கல்ல, நம்மளும் ஒன்றா போயிட்டு இருந்தோமே. அப்போது நான் கொஞ்சம் பொறுமையாக நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்போது திடீர்னு ஆனந்த் வந்துட்டான்.
ஓ, அப்பவா? சரி சாண்டி, நீ என்னதான் பண்ணலான்னு இருக்க? ஒரு பக்கம் அப்பா என்னடான்னா அத்தை பையனுக்கு ஒன்று கல்யாணம் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கிட்ட இருந்து ஃபோன் வரல ஃபோன் வரலன்னு அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காரு. நீங்க ஒரு பக்கம் ஆனந்த லவ் பண்ற, ஆனா அதை பத்தி சொல்லவே மாட்டேன்ற அவன்கிட்ட. இப்படியே இருந்தா எப்படி?
நான் மட்டும் என்ன பண்ணுறது கவி? எனக்கு ஆனந்தை தவிர வேறு யார் கூடவும் கல்யாணம், லைஃபு அது எதையுமே யோசிச்சு பார்க்க முடியல. நான் ஆனந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். ஏன்னா நான் ஆனந்தை தான் லவ் பண்ணுறேன். ஆனால் என்ன நடக்கும்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏய் சாண்டி, என்னாச்சு என்னாச்சு இவளுக்கு? ஏன் இப்படி ஷாக்கா பார்த்துட்டு இருக்கா? ஆத்தாடி, மாட்டணும்.
ஷாலு,
நீ எப்போ வந்த?
உன் மனசில் ஆனந்த் இருக்கான்னு நீ சொன்னல, அப்போவே வந்துட்டேன். ஏன் சாண்டி, நீ ஆனந்தை தான் லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? எனக்கு எப்போவோ தெரியும். அன்னைக்கு சித்திரலேக்கா மாளிகையில் தீ பிடிச்சதில்ல, அப்போது அவன் எதை பற்றியும் யோசிக்காம உன் கையை பிடிச்சி வெளியில் கூட்டிகிட்டு போனான் உன்னை சேஃபா. அப்போவே அந்த பையன் உன்னை லவ் பண்ணுறான்னு எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நீ காஞ்ச துணியை எடுக்கிறதுக்காக போனல்ல மழை வருதுன்னு, அப்போது நீயும் அந்த பையனும் க்ளோஸாக இருந்ததை பார்த்தேன். அப்புறம் நீ கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து விலகி வந்துட்ட. இருந்தாலும் அப்போவே உன் கண்ணில் அவன் மேலே இருக்க காதலை நான் பார்த்தேன். அப்போவே தெரியும் நீ அந்த பையனை லவ் பண்ணுறேன்னு.
அண்ணா,
இதெல்லாம் தெரிஞ்சும் நான் ஏன் எதுவுமே உன்கிட்ட கேட்காம இருந்தேன் அதானே?
ம்.
என்னைக்கா இருந்தாலும் நீயே என்கிட்ட சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன்.
உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைக்கணும்னு நான் இப்படி பண்ணல ஷாலு, உனக்கே தெரியும்ல. எதையுமே நான் சீக்ரெட்டாக வச்சுக்க மாட்டேன், அதுவும் உன்கிட்ட. ஆனால் ஆனந்த் விஷயத்தை நான் ஏன் சொல்லனா, இல்லை எனக்கே ஆயிரத்தெட்டு குழப்பம் இருக்குது. இதை எப்படி நான் உன்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் நான் உன்கிட்ட சொல்லலை.
அந்த ஃபாரின் மாப்பிள்ள தானே?
ம் ஆமாம்.
சாண்டி, நீ இதை பற்றிலாம் ஃபீல் பண்ணாத. உன் மனசில் இருக்கிறது ஆனந்த் தான். ஸோ நீ ஆனந்தை தானே லவ் பண்ணுற? கண்டிப்பாக இதை சொன்னால் சித்தப்பா புரிஞ்சுப்பாரு. நான் பேசுகிறேன், அம்மா கிட்ட சொல்லி பேச சொல்கிறேன், ஓகேவா?
ப்ளீஸ் ஷாலு, வேண்டாம். இதை பற்றி நம்ம பேசி அதுக்கப்புறம் குடும்பத்துக்குள்ள குழப்பமும் பிரச்சனையும் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் இத்தனை வருஷம் அப்பா அத்தை கிட்ட பேசல, இப்போ இந்த கல்யாணத்தினால தானே அவங்க பேச போகிறாங்க. மறுபடியும் குடும்பம் ஒன்று சேரப்போகுது. இந்த கல்யாணத்தை நிறுத்தி அதனால அப்பாவுக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சுன்னா, அப்பா என்னை வெறுத்துட்டாருன்னா நான் என்ன பண்ணுறது?
ஐயோ சாண்டி, நீ ஏன் ஓவராக திங்க் பண்ணுற? நீ ஒருத்த மேலே ஆசைப்படுற, அவனுக்கும் ஒன்று பிடிச்சிருக்கு. நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் அவன் நல்ல பையனாக தான் தெரியுறான். என்ன கொஞ்சம் வாய் மட்டும் ஜாஸ்தியாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அவன் நல்ல பையன்தான். கண்டிப்பாக வீட்டில் ஒத்துப்பாங்க. நம்ம சொந்தக்கார பையனும் கூட. அப்புறம் ஏன் அவங்க ஒத்துக்காம இருக்க போகிறாங்க?
இருந்தாலும் ஆனா அவனா இருந்தாலும் இல்லாட்டியும் அதெல்லாம் தேவையில்ல, ஓகேவா? உன் மனசுல இருக்கிறது ஆனந்த் தானே, நீ ஆனந்த் தானே லவ் பண்ற? ம் ஆமா. அப்படின்னா நீ கவலையை விடு, உன்னையும் ஆனந்தையும் சேர்த்து வைக்கிறது எங்களோட பொறுப்பு. என்ன ஷாலு?
ம் ஆமாம் கவி. சாண்டி, உன் மனசில் இருக்கிறது ஆனந்த் கிட்ட இன்றைக்கே நீ சொல்லிடு. உன் விஷயத்தை வீட்டில் பேசி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட பொறுப்பு, ஓகேவா?
நீ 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 நிஜமா தான் சொல்றியா?
ம் கற்பூரத்தில் அடித்து சத்தியம் பண்ணட்டுமா?
என்ன சாண்டி நீ, அதான் ஷாலுவே சொல்லிட்டால, அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ற? வா, இன்னைக்கு உன்னை அழகா நான் ரெடி பண்ணி விடுவேனா, நீ போய் ஆனந்த் கிட்ட உன் மனசுல இருக்கிறத சொல்றியா? என்ன ஓகே தானே? ம் ஆ சரி.
ஏ சாண்டி, நீ சாரி கட்டிக்கோ. சாரி கட்டிட்டு போய் உன் மனசில் இருக்கிறத சொல்லு. சாரியில் நீ ரொம்ப அழகாக இருப்ப.
ஐ, நானும் இவளுக்கு சாரி தான் கட்டி விடலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன், நீயும் கரெக்டா சாரியே கட்டி விடலாம்னு சொல்லிட்ட.
ம் சரி கவி, போய் நம்ம என்ன சாரி கட்டி விடலான்னு சூஸ் பண்ணலாம்.
ஓகே ஷாலு, வா போலாம். என்ன மேடம், பகல் கனவு காண்றதை நிறுத்திட்டு கொஞ்சம் நீங்க எப்படி ப்ரப்போஸ் பண்ணலாம்னு ப்ரிப்பரேஷன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அங்க போயிட்டு அப்படியே பயங்கரமா சூப்பரா செம்மையா உங்க மனசுல இருக்கிறத ஓபன் அப் பண்ணிடுங்க. பாவம் எங்க ப்ரோ ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தாங்க உங்க வாயில இருந்து எப்படா அந்த பதில் வரும்ன்ட்டு. சி போ கவி, சும்மா கிண்டல் பண்ணாத. சரி சரி, சீக்கிரம் வா, வந்து ரெடியாக. ஆ சரி. ஆனந்த், ரொம்ப நாளா என் மனசுல இருந்த என்னோட ஆசையை இன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்ல போறேன். இன்னைக்கு என்னோட மனசுல இருக்க பெரிய குழப்பமே தீர்ந்துடுச்சு. சந்தோஷமா உன்கிட்ட என் மனசுல இருக்கிறத இன்னைக்கு நான் சொல்ல போறேன், என் காதலை சொல்ல போறேன். அதுக்காக நான் ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ, அப்படியா விஷயம்? ரொம்ப நாளாக நம்ம மச்சானும் சாண்டி வாயிலிருந்து எப்படா உண்மை வரும்னு காத்துட்டு இருந்தான். ஒரு வழியாக மேடம்க்கும் காதலை சொல்கிறதுக்கு டைம் வந்துடுச்சு. ஐயையோ, மச்சாங்கிட்ட சொன்னால் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவானே. தோ இப்போவே போகிறேன், இப்போவே போய் சொல்கிறேன்.
ஐயோ ஐஷு, என்னதான் ஆச்சு உனக்கு? நீயும் இந்த லவ்ல விழுந்துட்டியா? ஆனா நேத்து ஆனந்த் மட்டும் இல்லைனா இந்நேரத்துக்கு எனக்கு தவசம் பண்ணியிருப்பாங்க போல. What a man இல்ல, வாவ், செம்ம கேரக்டர். நான் முடிவு பண்ணிட்டேன், கட்டினா அந்த ஆனந்தை தான் கட்டுறதுன்னு. அவன் அழகும், அவன் அறிவு, அவனோட பேச்சு, அவனோட நட, அவனோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே என்னை இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. எவ்வளவோ பேர் என் பின்னாடி சுற்றிருக்காங்க, லெட்டர் கொடுத்துருக்காங்க, எல்லாரையுமே அடித்து ஓட விட்ட நான் இன்னைக்கு அந்த ஆனந்த் கிட்ட மாட்டிக்கிட்டேன். எப்படியாவது ஆனந்த் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியே ஆகணும். என்ன ஒருத்தர் ரிஜெக்ட் பண்ணுருவான் அப்படின்றது <laughs> எனக்கே ரொம்ப ஃபன்னியாக இருக்குது. கண்டிப்பாக நான் ப்ரப்போஸ் பண்ண ஆனந்த் ஏற்றுப்பான். நான் பார்த்த வரைக்கும் ஆனந்த் எப்போ பார்த்தாலும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் தானே இருக்கான். ஸோ நானும் அவனுக்கு மேட்சிங்காக இன்னைக்கு சாரி கட்டிட்டு போயிட்டு என் மனசில் இருக்கிறத அவன்கிட்ட சொல்லிடலான்னு இருக்கேன். என்னோட ப்ரப்போசலை கண்டிப்பாக ஆனந்த் ஏற்றுப்பான், ஏற்றுக்கிட்டே ஆகணும்.
Monica love you Monica பேபிமா மோனிகா கிச்சி கிச்சிமா பத்தி கிச்சிமா.
டே முட்டைக்கண்ணா, மூடிட்டு இருக்கியா? காலங்காத்தால மோனிகா கோனிகான்னு பாடிட்டு இருக்க.
ஏய் ஜுமக்கு ஜுமக்கு ஜும்மா ஜும்ம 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 ஜும்மா மாமா கிட்ட ஓடிவா எம்மா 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 எம்மா.
அவனை அடிச்சு வெளியே துரத்துடா. நல்லா தூக்கம் வரப்பதான் சும்மா கோழிக்கா கோழிக்கா அவளை அடிச்சு துரத்துடா.
டே ஆஃப் பாயில் மண்டையா, இன்னும் என்னடா தூக்கம் உனக்கு? எந்திரி, என்னோட இனிமையான குரலை கேட்டு எந்திரி.
டேய் நல்லா தூக்கம் வருது, எழுப்பி விடாத, ஏஞ்சி வந்தா உதப்போம் உன்னை.
டே மச்சான், மச்சான் ஆனந்து எந்திரிடா. என்னடா இன்னும் தூங்கிட்டு இருக்க? எவ்வளோ பெரிய மேட்ரு எடுத்துட்டு வந்திருக்கேன், தூங்கிட்டு இருக்க. எந்திரி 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 மச்சான்.
டேய் எதுக்குடா வந்ததும் வராதுமா அவனை பிடிச்சி கத்திட்டு இருக்க எந்திரி எந்திரின்னு? என்னாச்சு?
மச்சான் உன் ஆளு சாண்டி பற்றி அப்டேட்டா.
என்ன மச்சான், யாரு பத்தி? சாண்டி பத்தியா?
டேய் ஆமாண்டா, நான் அவங்க பேசுகிறத கேட்டேன். சாண்டி, ஷாலு, கவி 3 பேரும் பால்கனியில் நின்று பேசிகிட்டு இருந்தாங்கடா.
சரி, என்ன பேசிட்டு இருந்தாங்க?
சாண்டியும் உன்னை லவ் பண்ணுறாளாம், இன்னைக்கு உன்கிட்ட அவள் லவ்வை சொல்ல போகிறாளாம்.
என்னது மச்சான், நிஜமாதான் சொல்றியாடா இல்ல சும்மா என்ன பிராங்க் எதுனா பண்றியா?
டேய் உன் தலை மேலே அடிச்சு சத்தியமாக சொல்கிறேன்டா, இப்போதான்டா கேட்டுட்டு வரேன்.
ஐயோ, இதுக்காக தான் மச்சான் நான் இவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்தேன். தோ இப்போவே எஞ்சி போய் ரெடி ஆகுறேன்.
ஆ மச்சான், இன்னைக்கு உன் காட்டில் மழை தான் போலையே. ஆ.
நீ மச்சான், காலையில ஏஞ்சதுமே செம்ம ஹாப்பியான மேட்டரா சொல்லி எழுப்பியிருக்க. இன்னைக்கு உனக்கு பயங்கரமா ட்ரீட் வைக்கிறேன்.
ஆ ஐயா ஜாலி.
சரிடா அண்ணா, இதுக்காக தான் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த. போய் சீக்கிரமா நல்லா ரெடி ஆயிட்டு வா. இன்னைக்கு வேற உனக்கு ப்ரொபோசல் வேற வரப்போகுது. என்ஜாய் பண்ணு.
தோ இப்போவே கிளம்புறேன்.
கடவுளே, இன்னைக்கு தான் என் மனசில் இருக்கிறத ஆனந்த் கிட்ட சொல்ல போகிறேன். எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக என் காதலை நான் அவன்கிட்ட சொல்லணும். அதுக்கு நீ தான்ப்பா வழி துணையாக இருக்கணும். ஆ?
జిల్లా మొత్తం మీద ఇలాంటోడే లేడే, పిల్లాడప్పటి నుండి ఇల్లంగ్రూదాడే. నవ్వే కవ్వం చేసి ప్రాణం చిలికేస్తాడే. అన్నేం పుణ్యం తెలియదనుకుంటే అడ్డడ్డడ్డడ్డ అన్నీ అన్నీ చేసేస్తున్నాడే.
వంపుల కుప్ప ఉంపుల తిప్ప సొక్కుల తెప్ప ముద్దుల డప్ప నాకేం తెలుసే ఇది తప్ప. ఏ, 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 ఏ.
సోగ్గాడే చిన్ని నాయన, ఒక్క పిట్టనైన కొట్టలేడు సోగ్గాడు. సోగ్గాడే చిన్ని నాయన, ఒక్క పిట్టనైన కొట్టలేడు సోగ్గాడు సోగ్గాడు. செம்ம கியூட்டா இருக்கானே, நாமளும் ஒரு டுயட் போவோம்.
చూపు కలిపాడంటే మనసు దోచేస్తాడే, మాట కలిపాడంటే మళ్ళీ చేసేస్తాడే.
సోగ్గాడే చిన్ని నాయన, ఒక్క పిట్టనైన కొట్టలేడు సోగ్గాడు.
సోగ్గాడే చిన్ని నాయన, వీడు సిగ్గులెక్కడెట్టినాడు సోగ్గాడు సోగ్గాడు.